டேய் தம்பி, யார்ரா நீ இந்த அளவுக்கு தெளிவாக பேசுகிற? ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் வாரை பற்றி ஒரு சின்ன பையன் கிட்ட ஒரு இன்டர்வியூவர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருப்பாரு. அந்த சின்ன பையன் பயங்கரமாக மாஸ் ரிப்ளேவாக நடுநிலையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிப்ளை கொடுத்துருப்பா. அது என்ன ரிப்ளை நீங்களே பாருங்களேன்.
எங்க இருந்து வரீங்க?
நான் பீகார்.
பீகாரா?
ஆமா.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உங்களுக்கு? இந்தியால வாழ்ந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றீங்க. பாகிஸ்தான் அழிக்க வேணாமா நாம?
ஓஹோ, அப்ப உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இத வச்சு பொய் பொய்யா செய்தியா போடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்து முஸ்லிம் வெறுப்ப பரப்பிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் ஏன் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அத சொல்லுங்க முதல்ல, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் எல்லாத்துக்கும். அங்கேயும் மக்கள் இருக்காங்க, இங்கேயும் மக்கள் இருக்காங்க, அங்கேயும் இந்து முஸ்லிம் இருக்காங்க, இங்கேயும் இந்து முஸ்லிம் இருக்காங்க. எல்லாருமே மனுஷங்க தானே, அப்புறம் எதுக்கு அவங்கள கொல்லணும் சொல்லுங்க? எல்லாருக்குமே அவங்க அவங்க வாழ்றதுக்கான உரிமை இருக்குதானே, அப்புறம் ஏன் அவங்கள கொல்லணும்?
அப்ப பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
நீங்க பாகிஸ்தான் போறீங்க, அங்க யாராவது உங்களை கொன்னா அது உங்களுக்கு ஓகேவா?
அப்ப பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
ஆமா பண்றேன்.
அப்ப நீங்க இந்தியன் இல்லையா?
நான் இந்தியன் தான். நீங்க அந்த நாட்டையே அழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த நாட்டுல எல்லா இடத்துலயும் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் கேக்குறேன், இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா?
எனக்கு சொந்தமா அறிவு இருக்கு, போடா.